மகா சிவராத்திரி அன்று ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சத்தாலான மகா ருத்ராட்ச லிங்கேஸ்வரரை தரிசனம் கோடான கோடி புண்ணியம். இங்கே வந்து இந்த ருத்ராட்சத்தை ஒவ்வொரு ருத்ராட்சமும் ஒவ்வொரு லிங்கத்துக்கு சமம். இங்கே வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சத்தாலான மகா ருத்ராட்ச லிங்கேஸ்வரரை மகா சிவராத்திரி அன்று நீங்கள் தரிசனம் செய்து உங்கள் விண்ணப்பத்தை வைத்து இந்த நூற்றி எட்டு போற்றியும் உங்கள் வாயால் இந்த அப்பா போற்றி, அரணே போற்றி, அமுதே போற்றி, அத்தா போற்றி, அற்புதா போற்றி, அறிவா போற்றி, அம்பலா போற்றி என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் வந்தீர்களானால் உங்களுடைய வினையெல்லாம் தீர்ந்து வருகின்ற நாட்களெல்லாம் நீங்கள் நினைத்தது நடக்கும். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் லிங்கம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இந்த தரிசனம் பண்ணீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் வந்து மகா ருத்ராட்ச லிங்கேஸ்வரரை இந்த மகா சிவராத்திரி அன்று தரிசனம் செய்ய அனைவரும் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.